உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மேசம் ராசியின் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, சனி, கேது மற்றும் புதன் ஆகிய நால்வரும் இம்மாதம் முழுவதும் சுபபலம் பெற்று திகழ்கின்றார்கள். பதினேழாம் தேதி வரை சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். பண வசதி திருப்திகரமாக உள்ளது. ஆயினும் விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஆதலால் சேமிப்பிற்கு சாத்தியமில்லை. அஷ்டமஸ்தான சூரியனால் சிறு சிறு உஷ்ணம் சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படக்கூடும். கூடிய வரையில் வெளியே அலைவதை தவிர்ப்பது நல்லது. கேதுவின் அனுகூல நிலையினால் எதிர்பாராத பணவரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. விவாகம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். உத்தியோகம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்றார். வேலை பார்க்கும் இடத்தில் அனைவரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான மாதமாகும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மேசராசினருக்கு சிறு அளவில் சலுகைகள் கூடும். தொழில் வியாபாரம். தனஸ்தானத்தில் சுக்கிரன் அனுகூலமாக நிலை கொண்டுள்ளதால் லாபகரமான மாதம் இது. சந்தையில் உங்கள் பொருள்களுக்கு நல்ல தேவை ஏற்படும். துணிந்து உற்பத்தியை அதிகரிக்கலாம். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற மாதம் இது. கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு தக்க தருணங்களில் கை கொடுக்கும். கலைத்துறையினர் வருமானமும் வாய்ப்புகளும் திருப்திகரமாக இருக்கும். அதன் பிறகு மாதம் முடியும் வரையில் சுமாராகத்தான் இருக்கும். ஆதலால் கூடிய வரையில் சிக்கனமாக செலவு செய்தல் நல்லது. திரைப்படத்துறையினருக்கு கிரகநிலைகள் ஓரளவுதான் கை கொடுக்கும். அரசியல் துறையினர் கட்சியில் ஆதரவு நீடித்தாலும் மேல்மட்ட தலைவர்களுடன் உள்ள சுமூகமான உறவு பாதிக்கப்படும். பிற அரசியல் கட்சியினருடன் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது நல்லது. மாணவ மாணவியர் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருகின்றார்கள். கிரகிப்பு திறனும் நினைவாற்றல் அதிகரிக்கும். பாடங்களில் ஆர்வம் மேலிடும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்களும் ஆதரவும் படிப்பில் உற்சாகத்தை தரும். விவசாயத்துறையினர் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்துள்ள செவ்வாய் இம்மாதம் முழுவதும் அர்த்தாஷ்டக தோஷமடைந்து வக்கரகதியில் நிலை கொண்டுள்ளதால் வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். சூரியன் அனுகூலமாக இல்லை. ஆதலால் அதிக மழையினால் பயிர்கள் சற்று பாதிக்கப்படக்கூடும். சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகும். பெண்மணிகள் மாதம் முழுவதும் குரு பகவான் அனுகூலமாக உள்ளார். பதினேழாம் தேதி வரை சுக்கிரன் அனுகூலமாக உள்ளார். கடைசி இரண்டு வாரங்கள் ஓரளவே அனுகூலங்கள் ஏற்படும். கடைசி வாரத்தில் உடல் நலனில் சிறிது பின்னடைவு ஏற்படக்கூடும். வெளியில் அலைவதையும் தரக்குறைவான உணவகங்களில் உண்பதையும் தவிர்த்தல் வேண்டும். வயிற்று கோளாறு, தூக்கமின்மை ஆகிய உடல் உபாதைகள் வருத்தும். நேரத்தில் உண்பது, உறங்கச் செல்வது ஆகிய பழக்கங்கள் உதவும்.
பரிகாரம்: திருநாகேஸ்வர ஸ்தல தரிசனம் நன்மையளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் கார்த்திகை பதினைந்து காலை முதல் பதினேழு மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.